அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொதுவாக அமாவாசைன்னு சொன்னாலே நம்ம முன்னோர்களை வழிபடுவதற்கு உரிய நாள் தாங்க. அந்த நாளில் நம்ம இறை வழிபாடு செய்ய மாட்டாங்க. பித்ரு கடன்களை முடித்த பின்னாடி தாங்க நம்ம இறை வழிபாடு செய்வோம். ஆடி அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வருவதை நம்ம எப்படி தெரிந்து கொள்ளலாம்? நம்முடைய பூஜைகளை நம்முடைய முன்னோர்கள் ஏற்றுக்கொண்டார்களா? அவர்களுடைய ஆசி நமக்கு முழுமையாக கிடைத்துள்ளதா? நம்முடைய பூஜையை நம்ம போடக்கூடிய படையலை நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வீட்டுக்கு வருவதை எப்படி தெரிந்து கொள்வது? இதற்கு ஏதாவது அறிகுறி இருக்கிறதா, இல்லைன்னா வழிகள் இருக்கிறதா என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வீட்டுக்கு நேரடியாக வந்து நம்ம போடக்கூடிய படையலையும் பூஜைகளையும் ஏற்றுக்கொண்டு நம்மளுக்கு ஆசீர்வாதம் செய்வதாக சொல்லப்படுதுங்க. அதே போல் அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டுக்கு வந்து வருவதை நம்ம எப்படி தெரிந்து கொள்வது என்ற சந்தேகம் நிறைய பேர்த்துக்கு இருந்துட்டு தாங்க இருக்குது. ஆனால் இது முக்கியமான சில குறிப்பிட்ட அறிகுறிகளை வைத்து தாங்க நம்ம தெரிந்து கொள்ள வேணும். அது என்ன அறிகுறிகள், அது எப்படி தெரிந்து கொள்வதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வீட்டுக்கு வருவதற்கான அறிகுறி என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்முடைய வீட்டில் திடீரென விபூதி வாசனை அதிகமாக இருக்குமாங்க. அதே போல் காகம் பார்த்திங்கன்னா கூட்டமாக வந்து நம்ம வீட்டு முன்னாடி கத்துங்க. அதே போல் மனதிற்கு தேவையான ஏதோ ஒரு விதமான பதற்றம் நமக்குள்ளே ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. இது எல்லாமே நம்முடைய முன்னோர்கள் வீட்டுக்கு வருவதற்கான அறிகுறியாகுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டினோட மேற்பகுதியில் பார்த்திங்கன்னா நாய் குரைக்கக்கூடிய சத்தம் கேட்குங்க. வீட்டிற்குள்ளே நம்ம போகும்போது இல்லைன்னா வீட்டுக்குள்ளே இருக்கும்போது இது வரைக்கும் இல்லாத ஏதோ ஒரு மகிழ்ச்சியை அமைதியாக நம்மளால் உணர முடியுங்க. இது எல்லாமே நம்முடைய முன்னோர்கள் வீட்டுக்கு வருவதான அறிகுறி தாங்க. நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு வாசனை பொருள் இல்லைன்னா உணவுப் பொருட்களோட வாசனை வர தொடங்குங்க. அதே போல் வீட்டில் யாருமே நடக்க மாட்டாங்க. இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வந்துட்டு போவது போல் ஒரு சத்தம் இல்லைன்னா ஒரு மென்மையான ஓசை கேட்குங்க. இது எல்லாமே நம்முடைய முன்னோர்கள் வீட்டுக்கு வருவதற்கான அறிகுறி தாங்க. அதே போல் வீட்டில் செல்ல பிராணிகள் ஏதாவது வளர்த்துட்டு வந்தீங்கன்னா அதில் நடவடிக்கை பார்த்திங்கன்னா வழக்கத்திற்கு மாறாக வித்தியாசமாக இருக்குங்க. முன்னோர்கள் கனவுல வந்து பேசுவது, பக்கத்தில் இருப்பது போல உணர்வு நமக்கு ஏற்படுங்க. இது எல்லாமே நம்முடைய முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வருவதற்கான அறிகுறின்னு சொல்லலாங்க. அதே போல் நன்கு எரிந்து கொண்டிருக்கக்கூடிய விளக்கு பார்த்திங்கன்னா திடீரென காற்றே அடிப்பது போல அசைவது, அதற்கு பிறகு ஒளிவிட்டு எரிவது போல ஒரு உணர்வு தோணுங்க. நம்ம பார்த்திங்கன்னா எப்பயோ ஒரு பொருளை தொலைச்சிருப்போம், அந்த பொருள் அப்போ திடீரென கிடைக்குங்க. இந்த காலத்தில் இப்படியெல்லாம் நடக்குமா, இது சாத்தியமா என்ற கேள்வி நிறைய பேர்த்துக்கு இருந்துட்டு தாங்க இருக்குது. இது அனைத்துமே மக்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் தாங்க சொல்லப்படுது.
முன்னோர்கள் வீட்டுக்கு வருவதும் அவர்கள் பார்த்திங்கன்னா நம்முடைய பூஜையை ஏற்றுக்கொள்வதும் அதில் ஆடி அமாவாசை போன்ற முக்கியமான நாளில் வருவதும் குடும்பத்திற்கு ரொம்பவே நல்லதுங்க. நம்முடைய வீட்டுக்கு நம்முடைய முன்னோர்கள் வருகிறாங்க அப்படின்னாவே நம்முடைய வீட்டில் தெய்வத்தினோட சக்தி அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தமாக்குமாங்க. இதனால தாங்க வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், துன்பங்கள், கஷ்டங்கள் அனைத்துமே விலகி விடுதுன்னு சொல்லலாங்க. இதில் ஏதாவது ஒரு அறிகுறியாக ஆடி அமாவாசை நாளில் உங்கள் வீட்டில் உணர்ந்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க என்று அர்த்தமாகுமாங்க. அப்படி உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் வீட்டுக்கு வந்திருப்பதை உங்களால் உணர முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் எந்த ஒரு பதட்டமோ பயமோ குழப்பமோ பட தேவையில்லைங்க. உங்களுடைய குலதெய்வத்தோட பெயரை மூன்று முறை மனதார சொல்லி வழிபடுங்க. உங்களுடைய முன்னோர்கள் ஆத்மாவானது சாந்தி அடைந்து விடுங்க. உங்களுடைய முன்னோர்கள் வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்திடம் போய் நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்களை மனதார சொல்லி வழிபாடு செய்யலாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசையும் குலதெய்வத்தோடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்குங்க. இதனால உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. ஆடி அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான நாளுன்னு சொல்லலாங்க. அமாவாசை நாளில் மறைந்த நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்கும் அவர்களுடைய ஆசையை நம்ம பரிபூர்ணமாக பெறுவதற்கும் ஒரு புனிதமான நாளாகுங்க இந்த அமாவாசை. மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்கு எள்ளும் தண்ணீரும் தெளித்து நம்ம படையல் போட்டு வழிபாடு செய்வோங்க. முன்னோர்களுடைய ஆசை இருந்துச்சுன்னா நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள், இது வரைக்கும் இருந்துட்டு வந்த காரிய தடைகள் மற்றும் திருமண தடைகள் அனைத்துமே விலகிவிடுங்க. ஆடி அமாவாசை நாளில் நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணம் பார்த்திங்கன்னா முன்னோர்களுடைய ஆத்மாவுக்கு அமைதியும் உயிருக்கு ஆசையும் தருவதாக சொல்லப்படுதுங்க. இது குடும்பத்தில் ஒற்றுமை, செழிப்பு மற்றும் ஆன அமைதியை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தர்ப்பணத்தோடு ஏழை எளியோர்களுக்கு அன்றைய நாளில் உணவு தானமாக கொடுக்கலாங்க. அப்படி உணவு கொடுக்க முடியாதவங்க ஆடைகளை தானமாக கொடுக்கலாங்க. அது மிகவும் புண்ணிய பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை நாளில் மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்ய வேணுங்க. அப்படி எல்லா அமாவாசை நாளிலையுமே நம்ம விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க முக்கியமான அமாவாசை நாளான ஆடி அமாவாசை, தை அமாவாசை, ஐப்பசி அமாவாசை நாளில் வரக்கூடிய அமாவாசை நாளில் மட்டுமாவது நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்ய வேணும்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளில் விரதம் இருப்பது இல்லைங்க, தர்ப்பணம் கொடுப்பதும் இல்லைங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளில் பிறந்த நாள், திருமண நாள், குழந்தைகளுடைய பிறந்த நாள் வந்துச்சுன்னா அன்றைய நாளில் முன்னோர்களை வழிபடுவதை தவிர்த்து கொண்டு கொண்டாட்டங்களில் ஈடுபட தொடங்கிடுறாங்க.
இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அமாவாசை நாளில் கண்டிப்பாக விரதம் இருக்க வேணுமா, தர்ப்பணம் கொடுக்க வேணுமா என்ற கேள்வி நிறைய பேர்த்துக்கு இருந்துட்டு தாங்க இருக்குது. அமாவாசை நாளில் நம்ம எதற்காக தர்ப்பணம் கொடுக்குறோம் என்பதை முதல்ல தெரிந்து கொள்ள வேணுங்க. மாதா பிதா குரு தெய்வம் என நம்ம வழிபட வேண்டியவங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த உலகத்திற்கு வருவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய தாய் தந்தையரை நம்ம முதல்ல வணங்க வேணுங்க. அதற்கு பின்னாடி அவர்களுடைய ஆசியை பெற வேணுங்க. அவர்கள் உயிரோடு இருந்தாங்கன்னா எப்படி ஆசி கொடுப்பாங்களோ அதே போல் அவர்கள் இறந்த பிறகும் அவர்களுடைய ஆத்மா பார்த்தீங்கன்னா நம்முடனே இருந்து நம்மை ஆசீர்வதிப்பதாக நினைத்து கொண்டு அவர்கள் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நம்ம நன்றி தெரிவிக்கக்கூடிய நாள் தாங்க இந்த அமாவாசை நாள் சொல்லப்படுது.
ஆத்மா
ஒருவர் உயிரோடு இருக்கும்போது அவர்களுடைய பசியை போக்குவதற்கு நம்ம எப்படி உணவு கொடுக்குறோமோ அதே போல் அவர்கள் இறந்த பின்னாடி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிண்ட தர்ப்பணம், எள்ளும் தண்ணீரும் நம்ம இறைத்து அவர்களுடைய பசியை நம்ம போக்க வேணுங்க.
பித்திருலோகத்தில் பசியால் துன்பப்பட்டு வரக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா அமாவாசை நாளில் நம்ம அளிக்கக்கூடிய தர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்டு நம்ம படைக்கக்கூடிய பொருட்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய பசியை போக்கிக் கொள்வாங்களாங்க. அப்படி அமாவாசை நாளில் நம்ம அவர்களை மறந்து உணவளிக்க மறந்து விட்டோம்னா அவங்களுடைய மனமானது வருத்தப்படுங்க. நம்முடைய முன்னோர்களுடைய கோபத்துக்கு நம்ம ஆளாக நேரிடலாங்க. இதனால தாங்க நமக்கு பித்ரு தோஷம், பித்ரு சாபம் போன்றவை ஏற்படுதுங்க. இதனால தாங்க சுபகாரிய தடைகள், பல விதமான துன்பங்கள் நமக்கு ஏற்பட்டுட்டு வருதுன்னு சொல்லலாங்க. நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே முக்கியமானதாக இந்து மதத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. ஒரு வருஷத்துல பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்களுக்கு, அதாவது பித்ருக்களுக்கு மொத்தம் தொண்ணூற்றி ஆறு நாட்கள் தர்ப்பணம் செய்ய வேணும்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுங்க. அமாவாசை நாளில் நம்ம காகத்துக்கு சாதம் வச்சோன்னா நம்முடைய முன்னோர்களுடைய ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் பார்த்திங்கன்னா யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவனாகவும் சொல்லப்படுதுங்க. காகத்துக்கு நம்ம சாதத்தை வச்சோம்னா யமலோகத்தில் வாழக்கூடிய நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மாவானது சாந்தி அடையணும்னு சொல்லலாங்க. அவர்களுடைய ஆசியானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. காகன்னு சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு வருவது நம்முடைய முன்னோர்கள் தாங்க. நம்முடைய குடும்பத்தில் இறந்து போன முன்னோர்கள் பார்த்திங்கன்னா நம்ம பார்ப்பதற்காக பூலோகத்திற்கு திரும்பி வருவாங்கன்னு சொல்லப்படுதுங்க. இறந்து போன நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு நேரடியாக வர முடியாதனால இறந்து போன நம்முடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா காக்கையோட வடிவில் பூமிக்கு வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. காகத்துக்கு நம்ம சாதம் வைக்கும்போது எச்சில் படாத சாப்பாட்டை வைக்க வேணுங்க. அது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம நினைவுபடுத்த வேண்டியது ரொம்பவே அவசியமானதாகுங்க. சாப்பிட்ட முடித்த பின்னாடி பார்த்திங்கன்னா நம்ம மீதி இருக்கக்கூடிய எச்சில் உணவை நம்ம காகத்துக்கு வைக்கக்கூடாதுங்க. அதே போல் வீதியில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு வைக்கலாங்க. குறிப்பாக காகத்திற்கும் பசுமாட்டிற்கும் எச்சில் சாப்பாட்டை வைக்கக்கூடாதுங்க. இதனால தாங்க தோஷங்கள் ஏற்படுதுங்க. அதே போல் காகமும் பசுமாடும் எச்சில் இலைகளில் இருந்து தானாகவே சாப்பிடுவதன் மூலமாக எந்த ஒரு தோஷமும் ஏற்படாதுங்க.
நம்முடைய கையால் எச்சில் சாப்பாட்டை வச்சோம்னா காகமோ பசுவோ எது எது வேணாலும் சாப்பிட்டுச்சுன்னா நமக்கு தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதே போல் அசைவ சாப்பாட்டை நம்முடைய கைகளால் காகத்துக்கு வைக்கக்கூடாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் காகத்துக்கு எந்த நாளில் சாதம் வைப்பீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.